naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறையினருக்கும் சீமான் வீட்டில் இருந்த காவலாளிக்கும் இடையே இந்த மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு இடையே சீமானின் மனைவி மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். அங்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி என்னை ஏமாற்றி விட்டதாக வளசரவாக்கம் போலீஸ்ல நடிகை விஜயலட்சுமி ஏற்கனவே புகார் அளித்திருந்தார். அதன் பேரில் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார் சீமான். இந்த மனுவை கடந்த பதினேழாம் தேதி நீதிபதி விசாரித்தார்கள். இந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது, இந்த வழக்கை பன்னிரண்டு வாரத்திற்குள் போலீசார் விசாரித்து முடிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிடப்பட்டிருக்கு. இதன் பிறகுதான் வளசரவாக்கம் போலீசார் இந்த வழக்குல மீண்டும் விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். இதன் காரணமாக சீமான் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் முன்வைக்கப்பட்டு வந்தது. இந்த வழக்கு தொடர்பாகத்தான் சீமான் இன்று ஆஜராகி இருக்க வேண்டும். ஆனால் சீமான் ஆஜராகவில்லை. ஏற்கனவே போலீசார் இன்று சீமான் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சம்மன் அனுப்பி இருந்தார்கள். ஆனால் அவருடைய சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சங்கர் சீமான் ஆஜராக நான்கு வாரம் அவகாசம் கேட்டு போலீஸ் நிலையத்துல கடிதம் அளித்ததாக சொல்லப்படுகிறது. இதன் பிறகுதான் நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரின் அடிப்படையில நாளை காலை பதினோரு மணி அளவுல சென்னை வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்துல சீமான் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லி சென்னை நீலாங்கரையில் உள்ள அவரினுடைய வீட்டில போலீசார் சம்மன் ஒட்டி இருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இந்த விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் கைது செய்ய நேரிடும் அப்படின்னு சம்மன் மூலமா எச்சரிக்கையுமே விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன் பிறகுதான் சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட அந்த சம்மன் கிழிக்கப்பட்டிருக்கிறது. சீமானினுடைய உதவியாளர் அந்த சம்மனை கிழித்ததாக சொல்லப்படுகிறது. இதனை சீமானினுடைய மனைவி கைல்வி கூறிய காரணத்தினாலதான் அந்த சம்மனை கிழித்ததாக சொல்கிறார்கள். சீமானினுடைய மனைவியை இதனை போலீசாரிடம் கூறியிருக்கிறார். எதற்காக சம்மனை கிழித்தீர்கள் அப்படின்னு போலீசார் விசாரணை செய்வதற்காக மறுபடியும் சீமான் வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு செல்லும் போது சீமான் வீட்டில் இருந்த காவலாளி போலீசாரை தடுத்ததாக சொல்லப்படுகிறது. தடுத்தது மட்டுமல்ல, தாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. எதற்காக சமனை கிழித்தீர்கள் அப்படின்னு போலீசார் விசாரிப்பதாக சீமான் வீட்டிற்குள் சென்றிருக்கிறார்கள். அந்த சமயத்துலதான் இந்த ஒரு வாக்குவாதமும் ஏற்பட்டு இருக்கிறது. இதனால் அந்த காவலாளியை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். அழைத்து செல்லும் போது அந்த காவலாளி துப்பாக்கி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த துப்பாக்கியை கேட்டும் அவர் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சீமான் வீட்டில் இருந்த காவலாளி முன்னாள் ராணுவ வீரர் அப்படின்னு சொல்றாங்க. இதன் காரணமாக அவரிடம் துப்பாக்கி இருந்திருக்கிறது.
மேலும் காவலாளி போலீசாரை தாக்கியதற்கு சீமானினுடைய மனைவியும் போலீசாரிடம் மன்னிப்பு கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட அந்த சம்மனையும் காவலாளியையும் போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்திருக்கிறார்கள். அங்கு ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தற்போது சீமானுக்கு மேலும் ஒரு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்ட போது சீமான் வீட்டில் இல்லை, அவர் ஒசூரில் இருக்கிறார். கட்சி நிகழ்ச்சிக்காக அவர் அங்கு சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பிரச்சனை இன்று தற்போது ஏற்பட்ட காரணத்தினால சீமான் வீட்டிற்கு தற்போது தொண்டர்கள் வருகை அதிகமாகி இருக்கிறது.